திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி மகிழ்வோடு வாழ்த்துபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். காலையிலே நற்சிந்தனைகளோடு எழுந்து பஞ்சாட்சர மந்திரத்தை கூறி நல்லவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலே 44வது பதிகம், 44வது பதிகம். இந்த பதிகத்துக்கு பேர் முடிப்பது கங்கை. இல்லை, அருமையான தலைப்பு. சுவாமி முடிவுதானே வச்சிருக்கார், முடிப்பது கங்கை. சேரமான் பெருமாள் நாயனாரோடு சுந்தரமூர்த்தி நாயனார் திருவையாற்று இறைவனை தொழுது பல தலங்களையும் வணங்கிக் கொண்டு கொங்கு நாட்டை கடந்து மலைநாடு சென்று சேரமான் பெருமானது தலைநகரமாகிய கொடுங்கோளூரை அடைந்து அவருடன் திருவஞ்சை களத்து இறைவரை வழிபட்டு பாடியருளியது இந்த பதிகம். இந்த திருப்பதிகம் தொடக்கத்தினாலே பெயர் பெற்றது. இந்த பதிகமே தொடக்கமே முதல் பாடல் என்னென்ன, முடிப்பது கங்கையும் முடிப்பது கங்கையும் திங்களும் அப்படி பாடுறார். அதனால் திருவங்கை களத்தினுடைய பெருமான் திருமுன்பை அருளி செய்தது இதன் வரலாற்றாலே உணரலாம். சிவபெருமானுடைய தன்மையை ஆராயும் முறையில் அருளி செய்தது எம்பெருமான் இயல்புகள் என்று வருவிக்கணும்.
பதிகம் 44, ஏழாம் திருமுறை, முடிப்பது கங்கை, மூன்றாவது பாடல். தட்டென்னும் தட்டென்னும் தொண்டர், தட்டென்னும் தட்டென்னும் தொண்டர் தொண்டர்கள், தட்டென்னும் தட்டென்னும் தொண்டர்கள் தடுமாற்றத்தை ஒட்டெனும் ஒட்டெனும் அணில் அத்துயர் கோரலை சிட்டன் திரிபுர சுட்ட தேவர்கள் தேவனை வெட்டன பேசன் மின் தொண்டர்கள் எம்பிரானாய். இந்த இடத்துல இந்த பாடலில் ரெண்டு இடத்துல தொண்டர்கள் தொண்டர்கள்னு சொல்றாரு பாருங்க. தொண்டர்களுக்கு அவ்வளவு மதிப்பு பெருமான். மன அலைவையும் எல்லா பொருளுக்கும் நிலைக்களம் ஆகிய பெரிய நிலத்தின்கண் உள்ள உயிர்களை கொல்லுதலையும் நன்னெறிக்கு தடை என்று உணர்ந்த அடியவர்களே, <laughs> நிலத்திலே உள்ள உயிர்களை கொல்லுதலையும் நன்னெறிக்கு தடை என்பதை உணர்ந்த அடியவர்களே, மேலானவனும் திரிபுரத்தை எரித்த தேவதேவனும் ஆகிய எம்பெருமானை வெறுத்து பேசாதீர்கள். பேரிலும் கெடுவீர் என்பது குறிப்பெச்சம். அவன் தன்மையை வரையறுக்கப்படாதது என்பது. தட்டுன்னு என தட்டு என தடை, ஒட்டு சார்பு, அடுக்குகள் வலியுறுத்துவதற்காக சொல்லப்பட்டது. தடுமாற்றத்தை கோரலை என்று ரெண்டன் உருபுகளை தட்டேனும் என்பதற்கு முன்னும் வைத்து உரைக்க வேண்டும். தொண்டர்கள் என்பவற்றை அடுக்காக அதனை விரைவு பொருளுக்காக சொன்னார். தொண்டர்கள் தொண்டர்களே தொண்டர்களேன்னு சொன்னார். திருச்சிற்றம்பலம். தட்டென்ன தட்டென்னும் தொண்டர்கள் தடுமாற்றத்தை ஒட்டெனும் ஒட்டெனும் ஆனில் அத்துயிர் கோரலை சிட்டன் திரிபுரம் சுட்ட தேவர்கள் தேவர்கள் தேவனை வெட்டன பேசன் மின் தொண்டர்கள் எம்பிரானே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் முடிப்பது கங்கை என்ற 44வது பதிகத்தை முழுமையாக பாடி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அவன் அருள் துணை கொண்டு. ஏன் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அனைவரையும் வாழ வைப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம் என்று கூறி விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமண்டரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.